கண்டன ஆர்ப்பாட்டம் திருப்பூர் மாவட்டம் ஆட்சியாளர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு நீர்நிலைகள் பாதுகாப்பு இயக்கம் மற்றும் எட்டு வழி சாலை எதிர்ப்பு இயக்க ஒருங்கிணைப்பாளர்களை போலி அதிகாரிகள் என திருப்பூர் வீரபாண்டி பகுதியில் சட்டவிரோதமாக செயல்பட்டு வரும் சாயாலை நிர்வாகத்தினர் வீரபாண்டி காவல் நிலையத்தில் பொய் புகார் கொடுத்து வழக்கு பதிவு செய்ததை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிவசாமி தமிழ்நாடு நீர்நிலைகள் பாதுகாப்பு இயக்க ஒருங்கிணைப்பு குழு கண்டன உரையாற்றுவார்கள். மேலும் அனைத்து கட்சி மற்றும் சமூக ஆர்வலர்கள் பழனியப்பன் ஒருங்கிணைப்பாளர் எட்டு வழி சாலை எதிர்ப்பு இயக்கம் மற்றும் நீர்நிலைகள் பாதுகாப்பு இயக்கம் நீர்நிலைகளில் அனைத்து வித கழிவு நீர் கலப்பதால் ஏற்படும் நீர் மாசுபாட்டினை தடுப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம், அனைவரும் காப்போம் கோரிக்கை முன்வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள்.
எடுத்ததுண்டா? காவல்துறை எடுத்ததுண்டா? எத்தனை எத்தனை ஆதாரங்கள், எத்தனை எத்தனை ஆதாரங்கள், எத்தனை எத்தனை ஆதாரங்கள், எத்தனை எத்தனை ஆதாரங்கள் கொடுத்த பின்பு கொடுத்த பின்பு கொடுத்த பின்பு கொடுத்த பின்பு ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். திருப்பூர் மாவட்ட நடவடிக்கை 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 நடவடிக்கை. பொய் வழக்கு கொடுத்த பொய் வழக்கு கொடுத்த நபர்கள் மீது நடவடிக்கை நபர்கள் மீது நடவடிக்கை. வெல்லட்டும் வெல்லட்டும் தமிழக அரசு, காவல்துறை தமிழக அரசு, வீரபாண்டி பகுதியிலே
வேண்டியதாக
பொய் வழக்கு பொய் வழக்கு
பொய் வழக்கு, பொய் வழக்கு.
எத்தனை எத்தனை அட்டுழியம்,
எத்தனை எத்தனை அட்டுழியம்,
காவல்துறையின் அட்டுழியம்,
காவல்துறையின் அட்டுழியம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
பொறுப்பல்ல, ஒரு சட்டவிரோதமான தொழில். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ இந்த நான்கு பேர்களும் ஒரு மனுவை போட்டு அந்த மனுவின் மீது அரசாங்கத்திடமிருந்து முறையான தகவலை வாங்கியிருக்கிறார்கள். இந்த தொழிற்சாலை அந்த இடத்திலே தொழிற்சாலை பொல்யூஷன் கண்ட்ரோல் ஆக்ட்ல அனுமதி கிடையாது, மாநகர நகராட்சியோ இல்லாட்டி ஊராட்சி அனுமதியோ கிடையாது. எந்தவித அனுமதி அனுமதியும் இல்லாமல் ஒரு நீர்நிலையில சாக்கடையை கலந்து அனுப்பக்கூடிய. அடுத்து அவை மனுவை புகார் கொடுத்தவர் எந்த அளவுக்கு யோக்கியமானவர் என்கின்ற ஒரு தகுதியை இந்த நாட்டு மக்களுக்கு நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். ஒரு நீர்நிலையிலே, ஒரு கால்வாயிலே, ஒரு ஆற்றிலே ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு இரண்டு கரைகளுக்கும் எந்த விதமான மாசை ஏற்படுத்துகின்ற ஆலைகளையோ தொழிலையோ அனுமதிக்க கூடாது என்பது பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுனுடைய ஒரு நடவடிக்கை. அந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம், நீர்நிலைகள் பாதுகாப்பு சட்டத்திலே இருக்கின்ற அறிகுறிகள். ஆனால் அந்த எழுபது இந்திய தண்டனை சட்டம், அடுத்து ஐநூத்தி ஆறு இந்திய தண்டனை சட்டம். இதுல அந்த நானூத்தி நாற்பத்தி நாலு ஐநூத்தி ஆறு ரெண்டின் கீழ் செய்த குற்றத்திற்கு இரண்டு ஆண்டுகள் தண்டனை, நூத்தி எழுபதிலே செய்த குற்றத்திற்கு ஒரு மூன்று மாதங்கள் தண்டனை என்று இந்த சட்டம் பதித்திருக்கிறது. இதில் போட்டு அவர்களை பயிரிலே காவல்துறையிலே விட்டிருக்கிறார்கள். அதற்கான ஒரு அதிகாரம் காவல்துறைக்கு இருப்பதா? அதே அதிகாரம் இந்த காவல்துறைக்கு உண்டு. அந்த அதிகாரியினுடைய ஒரு நிர்வாகத்தை எதிர்த்து விவசாயிகள் போராடுகின்ற பொழுது இந்த போராட்டத்தின் உண்மை நிலையை கண்டறிந்து இது மாதிரி தொழில்களை சட்டப்படியான ஆவணங்களோடு நடத்துவதற்கு ஏற்பாடு செய்வதை விட்டுவிட்டு விவசாயிகளை மிரட்டுவதும் இந்த மாதிரி பொய் வழக்குகளை போடுவதும் காவல்துறையின் கண்ணியமான நடவடிக்கை இல்லை என்பதை ஒரு வழக்கறிஞர் என்ற முறையிலும் ஒரு பொதுமக்களின் கோரிக்கைகளுக்காக போராடுகின்ற ஒரு போராளி என்ற முறையிலும் நாங்கள் இதை வெகுவாக கண்டிக்கின்றோம். நண்பர் முகிலன் அவர்களை பற்றி இந்த நாட்டின் அரசாங்கத்திற்கும் காவல்துறைக்கும் நன்றாக தெரியும். பெரிய சிரமங்களை மேற்கொண்டு இயற்கைக்கும் இயற்கையின் அழிவுகளுக்கும் எதிரான பெரிய போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். போராடுவது.